ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். எட்டாம் பாசுரத்தில் நம் நிலை கண்டு இறங்கி அருள் புரிகிறான் கண்ணன், அவனை காணச் செல்ல வேண்டாமோ என்று கூறி தோழியை துயிலெழுப்பிய ஆண்டாள் அப்படியும் அவள் எழாதது கண்டு, நீ என்ன வாய் பேச இயலாதவளோ, காது கேட்காதவளோ, மயக்கத்தில் கிடப்பவளோ என்றெல்லாம் கடுமையாக கூறி துயிலெழுப்ப முயற்சி செய்கிறார் இந்த ஒன்பதாம் பாசுரத்தில். பரிசுத்தமான மாணிக்கங்களால் கட்டப்பட்ட அழகிய மாளிகையில் நாலாபுறமும் விளக்குகள் பிரகாசமாக எரிகின்றன. அகில், சந்தனம் முதலியவற்றின் வாசனை புகையால் அங்கே மணம் கமழ்கின்றது. அத்தகைய மாளிகையில் மென்மையான படுக்கையின் மீது நித்திரையில் ஆழ்ந்திருக்கின்ற மாமன் மகளே, மாணிக்க கதவின் தாழ்பாலை திறப்பாயாக. மாமியே, உள்ளே உறங்குகிற உன் மகளை எழுப்ப மாட்டீர்களோ? உன் மகள் என்ன வாய் பேச இயலாதவளோ? அல்லது காதால் கேட்கத்தான் இயலாதவளோ? அல்லது பேருறக்கம் உடையவளாக இருக்கின்றாளோ? படுக்கையில் விழுந்து நினைவற்றவள் போலே ஆழ்ந்த மயக்கத்தில் கிடக்கின்றாளோ? அல்லது மந்திரவாதத்தால் கட்டுப்பட்டு உணர்விழந்து இருக்கின்றாளோ? அளவிடப்பட முடியாத ஆச்சரிய செயல்களை உடையவன் அந்த மாயன்.
திருமகள் கேள்வனான மாதவன் அவன். அவனை மாயவனே, மாதவனே, திருவைகுண்டநாதனே என்றெல்லாம் பலவாறு சொல்லி துதிக்கின்றோம். இப்படி எம்பெருமானின் திருநாமங்கள் பலவற்றையும் வாயாரக் கற்றிருக்கின்றோம். இனியாகிலும் உன் மகள் அதனை உணரலாகாதா? பாவையே எழுந்து வா என்று தோழியை துயிலெழுப்புகிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.